வேணுமா? இன்னும் ஏதாவது வேணுமா?
சாமி, இதே போதும். இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது.
போதும்.
கறியெல்லாம் வச்சுங்க, அதுக்கெல்லாம் சேர்த்து சாமி, கறியெல்லாம் வைக்காங்க, அதுக்கு சேர்த்து தானாம்மா
எல்லாம் சேர்த்து.
எல்லாம்
சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன். முதல்ல சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் மெதுவாக கேட்டுக்கலாம்.
அதான் அதை விவரமாக இருக்கிற. சரி, நானும் பார்த்தா கடைக்கு போய் சாப்பிட்டு பல வருஷமாச்சு.
அது
அதாவது கடையில் உட்காந்து சாப்பிட்றது அப்படின்னா பல வருஷம் ஆச்சு.
ஆச்சா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ம். ஏம்மா
ஏ சாமி,
வேணுமா? இன்னும் ஏதாவது வேணுமா?
சாமி, இதே போதும். இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது.
போதும். ஆமாம், இங்கே பாருங்க, என் இலையிலே பார்த்தீங்கன்னா இது வந்து பள்ளிப்பாளையம், அப்புறம் இது ரத்தம், இது குடல் தாம்மா. அது இது வந்து ரத்த பொரியல்.
ஆ, உடலுக்கு
அப்புறம் இன்னொன்று இருந்தது, அது என்னன்னு தெரில, சிக்கன் கிரேவி.
சிக்கன் கிரேவி, கிரேவி, சிக்கன் குழம்பு, குடல் குழம்பு,
ஆமாம், குடல் குழம்பு.
மட்டன் குழம்பு,
ஆமாம், இது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மூணில் என்னென்னமா
மீன் குழம்பு, மட்டன் குழம்பு,
மீன் குழம்பு, மட்டன் தண்ணி ரசம், தண்ணி குழம்பு.
இதுதான் தண்ணி ரசம், மட்டன் குழம்பு,
அப்புறம் அது வந்து சிக்கன் நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி.
நாட்டுக்கோழி சிக்கனுங்களா?
ஆமாம்,
இல்லைங்க, சாப்பிட்டு வாங்கிக்கிறேங்க.
வாங்கிங்க வாங்கிங்க.
சாப்பாடுங்க எவ்வளோங்க?
240.
120ங்க ஒரு சாப்பாடு. இல்லைங்க, கறியெல்லாம் வச்சுங்க, அதுக்கெல்லாம் சேர்த்து சாமி, கறியெல்லாம் வைக்காங்க, அதுக்கு சேர்த்து தானாம்மா.
எல்லாம் சேர்த்து.
எல்லாம் அதாவது ஒரு 5 வகை வரும்னு நினைக்கிறேன்.
ஆ,
எல்லாம் சேர்த்தியே 120.
5 வகை கறிங்க, 3 வகை குழம்பு, அன்லிமிட்டெட் சாப்பாடு எல்லாம் சேர்த்துங்க.
அன்லிமிட்டெட் சாப்பாடு.
எல்லாம் சேர்த்தி 120.
அது போக பச்சை புளி ரசம், ரசம், பாயசம் எல்லாம் சேர்த்து சாப்பாடு.
ம், பாயாசத்தோடு சேர்த்து சாமி.
ஆமாம்,
ஏண்டா இவ்வளோ இதாக கம்மியாக இருக்குது, நம்ம வீடும் பக்கத்தில் இருக்குது, நமக்கு எப்போ நேரம் கிடைச்சா கூட்டிகிட்டு போவே.
அவ்வளோதானே விடுமா, ஆசைப்பட்டு இல்லவா?
ஆ,
வரும்போதெல்லாம் வரல, இந்த பக்கம் மெயின் ரோடு வரும்போது சாப்பிட்டுக்கலாம், போதுமா?
அதுதான். ஏ சாமி, இன்றைக்கி என்ன விசேஷம்?
ஏம்மா
ஹோட்டல் கடையில் போய் வாங்கி சாப்பாடு வாங்கி கொடுத்த. இன்றைக்கி ஒன்றும் விசேஷம் இல்லையே. நாளைக்கு தானே ஆடி 18, எல்லாம் விசேஷம், எல்லாம் வெளியே போய் சாப்பிடுவாங்க, கோயில் குளத்துக்கு போவாங்க. இன்றைக்கி என்ன திடீர்னு கூட்டிகிட்டு போனேன்?
இது நீ என்ன பண்ணியிருக்கணும், ஒன்று ஹோட்டலில் முன்னாடி நிறுத்தின உடனே கேட்டிருக்கணும்.
ஆ ம் ம் ம்
இல்லையா ஹோட்டலுக்குள்ளே போய் உட்கார சொல்லி சாப்பிட உட்கார சொல்லும் போதாவது கேட்டிருக்கணும். அதையும் இல்லையா சாப்பிட்டு முடிச்சு பில்லு கட்ட போனோம் இல்லை, அப்போவாவது கேட்டிருக்கணும்.
ம்
அப்போல்லாம் விட்டுட்டு இப்போ எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது இந்த டவுட்டு வருதே உனக்கு.
இல்லை சாமி, அங்கே ஏதாவது கேட்டால் நீ வாங்கி கொடுக்காம விட்ட என்ன பண்ணுறது? அதனால தான் சரி சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், முதல்ல சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் மெதுவாக கேட்டுக்கலாம்.
ஓ, அதான் அதை விவரமாக இருக்கிற.
ஆமாம், சரி சாப்பாடு வேணும்னா நீ வந்து ஆர்டர் பண்ணி தானே வாங்கிட்டு வருவ. ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே வந்துடும்.
மேக்ஸிமம் ஆமாம், இல்லை மேக்ஸிமம் பார்சல் வாங்குவோம், இல்லைன்னா ஆர்டர் பண்ணுவோம்.
ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே வரும், வீட்டுக்கு வந்து சாப்பிடுவோம்.
ஆமாம்,
அப்போ இன்றைக்கி நான் கடைக்கு போய் சாப்பிடலான்னு ஒன்று.
இல்லை அது சரி, நானும் பார்த்தா கடைக்கு போய் சாப்பிட்டு பல வருஷமாச்சு.
அது
அதாவது கடையில் உட்காந்து சாப்பிட்றது அப்படின்னா பல வருஷம் ஆச்சு.
ஆச்சாச்சு அதுக்கு.
சரி, அதான் உனக்கு இப்போ வெளியே போகிறேன்னு ஆயிடுச்சு, வெளியே உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் ஒரு ஐடியா பண்ணாங்க.
ம்
அதே எல்லாம் முடிஞ்சுதுங்க.
ம் ஐயோ, நல்லா சாப்பிட்டேன் சாமி.
நல்லா சாப்பிட்டியா? நல்லா இருந்துச்சா?
சாப்பாடு நல்லா சாப்பிட்டோம்.
நல்லா திருப்தியாக இருந்தது.
சாமானும் வாங்கியாச்சு.
அடுத்த வேலையும் முடிஞ்சுது. இன்னொரு வேலையும் முடிஞ்சுது.
விஷயத்துக்கு
அது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும். அது என்னென்னு சொல்கிறோம். சரி, ஓகே, நான் கிளம்புறேங்க.
ஆமாம்.
லைட்டாக டயர்டாகிடுச்சு.
ஐயோ, ரொம்ப டயர்டாக இருக்குது.
ஆமாம், சரி, நான் வீட்டுக்கு போகிறோம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.